விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நேற்று பெய்த கனமழையால் பல்வேறு இடையூறுகளை சந்தித்த பொதுமக்கள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள தாயில்பட்டி, துலுக்கன்குறிச்சி, குகன்பாறை, சங்கரபாண்டியபுரம், 7000 பண்ணை பகுதியில் நேற்று மாலை 5 மணி அளவில் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. கடைகளின் முன்பு இருந்த விளம்பர போர்டுகள் காற்றில் பறந்தன. பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் வாகன ஓட்டிகள், மோட்டார் சைக்கிளில் செல்பவர்கள் மிகவும் சிரமப்பட்டனர். குகன்பாறையில் இருந்து 7000 பண்ணை செல்லும் மெயின் ரோட்டில் 3 இடங்களில் கருவேல மரங்கள் ரோட்டில் வேரோடு முறிந்து விழுந்தது. 7000 பண்ணை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் சாய்ந்த மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் சங்கரன்கோவிலில் இருந்து 7000 பண்ணை வழியாக சாத்தூர் செல்லும் போக்குவரத்து 2 மணி நேரத்துக்கும் மேலாக பாதித்தது. மழையின் காரணமாக 7000 பண்ணை வெம்பக்கோட்டை துணை மின் நிலையத்திலிருந்து எச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்ததால் பட்டாசு ஆலைகளில் பட்டாசு உற்பத்தி நிறுத்தப்பட்டு தொழிலாளர்கள் பாதுகாப்பாக வாகனங்களில் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் பட்டாசு உற்பத்தியும் பாதித்தது. தாயில்பட்டி அருகே உள்ள சத்திரப்பட்டி கிராமத்தில் சூறாவளி காற்றுடன் பலமாக வீசியதால் 3 மின் கம்பங்கள் முறிந்து விழுந்தன. அதிர்ஷ்டவசமாக அருகில் யாரும் இல்லாததால் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. கடந்த 6 மாதங்களுக்கு பிறகு பெய்த மழையின் காரணமாக ஓடைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.